வந்து ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியில் ஒரு முக்கியமான பிரயோசனமான ஒரு விடயத்தை நான் பார்க்க போகிறேன். அதாவது நாங்கள் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியில் படிச்சிருந்த நாங்கள் அல்கேன்கள், அல்கேன்ஸ். அந்த அல்கேனை படிக்கக்குள்ள நாங்கள் எழுதியிருந்த நாங்கள் வந்து சிஎன் பொதுச்சூத்திரம் வந்து C N H two N plus டூன்னு சொல்லி, இந்த C N H two N two play two N plus two, அதாவது இதனுடைய ஐயூபிஏசி பேரிட்டினுடைய முடிவு ஏன்னு சொல்லியிருந்தேன்னா, அது மாதிரி இந்த எண்ணானது ஒன்றிலிருந்து ரெண்டு மூன்று ரெண்டு அப்படியே போகும். எனக்கு ஐயூபிஏசி பேரிட்டின் முடிவு ஏ. இது ஒரு நிரம்பிய ஹைட்ரோ கார்பன் சொல்லி என் சமன் ஒன்றிலிருந்து இருபதையில் பார்த்தோம்னு சொன்னால் என் சமன் ஒன்றுண்டா மெத்தேன், ரெண்டண்டா எத்தேன், அப்படியே பார்க்கக்குள்ள methane, ethane, propane, butane, pentane, hexane, heptane, octane, nonane, decane, undecane, dodecane, tridecane, tetradecane, pentadecane, hexadecane, heptadecane, octadecane, nonadecane, இருபதுக்கு வந்து டெக்கோசேன் என்று முடியும் என்று பார்த்தாங்க. அவ்வாறு பார்க்கக்குள்ள அந்த இருபது எண்ணக்குள்ள இடையில நாங்கள் இந்த எட்டை பார்ப்போம். என் சமன் எட்டுண்டா என்ன? என் சமன் எட்டு. என் சமன் எட்டா இருக்கக்குள்ள C N H two N plus டூக்கு போட்டோம்டா சி எட்டு ஈரெட்டு பதினாறு ரெண்டு பதினெட்டு, சி எட்டு ஹெச் பதினெட்டு ரெண்டு வரும். சி எட்டு ஹெச் பதினெட்டு ரெண்டு வரும். இந்த சி எட்டு ஹெச் பதினெட்டு தான் பெட்ரோலினுடைய பிரதானமான மூலக்கூறு ஒக்டேன். பெட்ரோலினுடைய பிரதானமான மூலக்கூறு, பெட்ரோலில் பயன்படுத்துகிற பிரதானமான மூலக்கூறு அல்கேன்கள். அதில் பெட்ரோலின் பிரதானமான மூலக்கூறு ஒக்டேன். இந்த பெட்ரோலானது எரியக்குள்ள கார்பன் டை ஆக்சைடும் நீரும் வெளியேறும். இப்போ பார்த்தோம்னு சொன்னா பெட்ரோலினுடைய பிரதானமான மூலக்கூறு என்று சொல்லக்குள்ள பெட்ரோல் ஒட்சிசனோடு சேர்ந்து எரிக்கப்படுது. இப்போ ஒரு வாகனத்தை எடுத்து பார்த்தோம்னா அந்த வாகனத்தில் எரிபொருள், அந்த ஒட்சிசனாக காற்று, எரிபொருள் காற்று கொண்ட கலவையானது எரிக்கப்படுது. எங்க எரிக்கப்படுது? சிலிண்டருக்குள்ளே உள்ள கம்பஷன் சேம்பருக்குள்ள, அதாவது வாகனத்தினுடைய சிலிண்டரினுடைய எரிவு அறையில எரிக்கப்படுது. எப்படி அந்த பெட்ரோல் வருது? கார்பியூரேட்டர் ஊடாக வருது. கார்பியூரேட்டருக்கு எங்கிருந்து வருகிறது? ஃபியூவல் டேங்கில் இருந்து வருகிறது. அதே போல காற்று வருகிறது. காற்று எங்கிருந்து வருது? ஏர் கிளீனர்ல இருந்து வருகிறது. ஆகவே பெட்ரோல் என்ஜினில் கார்பியூரேட்டர், டீசல் என்ஜினில் வந்து இன்ஜெக்டர் பயன்படுத்தினேன். இப்போ புது வாகனங்களில் இன்ஜெக்டர் பயன்படுத்துகிறாங்க. ஆகவே கார்பியூரேட்டர் இன்ஜெக்டர் ஊடாகத்தான் அந்த பெட்ரோல் வருகிறது. அதோட வந்து காற்று வந்து ஏர் கிளீனர் ஊட ஊடாக வந்து மிக்ஸ் ஆகுது. தேவைக்கேற்ற மாதிரி மிக்ஸ் ஆகும். அது வந்து ஸ்டார்டிங்காக என்ன வேகம் அதை பொறுத்து அந்த mix air fuel mixer ratio மாறுபடும். இவ்வாறு இருக்கக்குள்ள எரிவு நடக்குதுன்னு சொல்லக்குள்ள அங்கே வந்து அந்த ஒரு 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 உ- உ- நல்ல இன்ஜின்டா எரிபொருள் காற்று கொண்ட கலவை அந்த ஒக்டேனும் ஒக்சிஜனும் பெரிய ஒடிக்க வைக்கக்குள்ள கார்பன் ஆக்சைடும் நீரும் வெளியேறும். கார்பன் ஆக்சைடும் நீரும். அந்த வாகனம் போக போக அதனுடைய ஹம், ஏதாவது பிரச்சனை இருந்தீங்கன்னு சொன்னால், ரிங்ஸ் பிஸ்டன் ரிங்ஸ் ஏதாவது உடைஞ்சிருந்தீங்கன்னு சொன்னால், அல்லது அண்டர் கம்பஷனாக இருந்தீங்கன்னு சொன்னால், அந்த வாகனத்தில் விட கார்பன் ஓரக்சைடும் உருவாகும். அதே போல் கார்பன் டஸ்ட்டும் உருவாகும். அவ்வாறு பார்க்கக்குள்ள இப்போ நம்ம பார்ப்போம். அந்த பெட்ரோலினுடைய பிரதானமான மூலக்கூறு சி எட்டு இரண்டு பதினாறு ரெண்டு பதினெட்டு ஹெச் பதினெட்டு. இந்த சி எட்டு ஹெச் பதினெட்டு ஆனது சி எட்டு ஹெச் பதினெட்டு ஆனது ஒட்சிஜனோட சேர்ந்து எரிக்கப்படும் போது உருவாகுவது காபனீர் ஒட்சைட்டும் நீரும். காபனீர் ஒட்சைட்டும் நீரும் உருவாகுது. காபனீர் ஒட்சைட்டும் நீரும் என்று சொல்லக்குள்ள இங்க எட்டு கார்பன் இருக்குது. இதை சமப்படுத்துவோம் இந்த சமன்பாட்டை. எட்டு கார்பன் இருக்கிறபடினால இங்க எட்டு கார்பன் போட்டுத்தேன். இங்க பதினெட்டு ஐதரசன் இருக்கு. ஆகவே ஒன்பது ரெண்டு பதினெட்டு. அப்ப ஐதரசன் பதினெட்டு சரி, கார்பன் எட்டு சரி. அந்த ஒட்சைனை பார்த்தோம்னா ஈரெட்டு பதினாறு, இரண்டு பதினாறு, பதினாறு நாலு இருபது, இருபத்தஞ்சு ஒட்சிசன். அதாவது ஈரெட்டு பதினாறு, பதினாறு நாலு இருபது, இருபத்தஞ்சு ஒட்சிசன் கண்டுபிடிக்க இங்கே வந்து இருபத்தஞ்சு ஒட்சிசன் அரைவாசி ஏன்னா ஓட்டு வந்து இருக்குது. இருபத்தஞ்சுங்கள் ரெண்டு ஓட்டு ஏண்டா பன்னெண்டு தசம் அஞ்சு ஓட்டு. ஆகவே சி எட்டு ஹெச் பதினெட்டு ஆனது ஒக்டேன் ஆனது பன்னெண்டு தசம் ஐந்து ஆக்சிஜனோட சேர்ந்து எட்டு சிஓ டூவையும் ஒன்பது ஹெச் டூ ஓவையும் உருவாக்குது. இது சமப்படுத்தப்பட்ட சமன்பாடு பெட்ரோலினுடைய எரிவு, இன்ஜினுக்குள்ள நடக்கிற எரிவு. இதை கவனி பாருங்க. ஆகவே இது பார்த்தோம்னா ஒரு மூல் ஆக்சிஜன் ஆனது ஒரு மூல் ஆக்சிஜன் ஆனது பன்னெண்டு தசம் அஞ்சு மூல் ஆக்சிஜன், ஒரு மூல் ஒக்டேன் ஆனது, ஒரு மூல் பெட்ரோல் ஆனது, ஒரு மூல் ஒக்டேன் ஆனது பன்னெண்டு தசம் ஐந்து மூல் ஆக்சிஜனுடன் சேர்ந்து எட்டு மூல் கார்பனீர் ஆக்சைட்டையும் ஒன்பது மூல் நீரையும் வெளியேற்றுது. எட்டு மூல் கார்பனீர் ஆக்சைட்டையும் ஒன்பது மூல் நீரையும் வெளியேற்றுது. அதாவது இந்த வடிவா பார்த்தோம்னா சி எட்டு இரண்டு பதினாறு சிஎன் அது சி எட்டு டூ என் இரண்டு பதினாறு ரெண்டு பதினெட்டு. அது எட்டு கார்பன் எட்டு கார்பன் பதினெட்டு ஐதரசன் பதினெட்டு ஐதரசன். அவை ஒக்சிஜன் வந்து பதினாறு நாலு இருபது இருபத்தஞ்சி இருபத்தஞ்சுங்க ரெண்டு ஓட்டு. அவை ஒரு மூல் பெட்ரோலானது ஒரு மூல் ஒக்டேன் ஆனது பன்னெண்டு தசம் அஞ்சு மூல் ஒக்சிஜனுடன் சேர்ந்து எட்டு மூல் கார்பன் டை ஆக்சைடையும் ஒன்பது மூல் நீரையும் உருவாக்குது. இதை தான் சொல்கிறேன் பெட்ரோலினுடைய ஒக்டேனுடைய எரிவு சமன்பாடுன்னு சொல்கிறது. இதுதான் பெட்ரோலினுடைய எரிவு சமன்பாடு. இது தெர்மோடைனமிக்ஸில் கெமிஸ்ட்ரியில் ஒரு பெரிய செக்ஷன். இப்படி இதை பார்த்துட்டோம்னு சொன்னால் அதை இன்னும் ஒரு முக்கிய விடயத்தை பார்ப்போம். இந்த அல்கேன்கள் ஒரு நிரம்பிய சேர்வைகள், நிரம்பிய ஹைட்ரோ கார்பன்கள். இப்போ நிரம்பிய ஹைட்ரோ கார்பன் சொல்லக்குள்ள சிஹெச் ஃபோர் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் இந்த சிஹெச் ஃபோரில் கார்பனுக்கு வலியுளவு நாலு அப்படின்னால நான்கு ஹைட்ரஜனும் இருக்கு, நிரம்பி காணப்படும். ஆகவே இது நிரம்பிய ஹைட்ரோ கார்பனாக காணப்படுற காரணத்தால இங்கு நடைபெற தாக்கம் எல்லாம் பிரதியீட்டு தாக்கம். பிரதியீட்டு தாக்கம் என்று சொன்னால் ஒரு ஒக்சிஜன் அகற்றி போட்டு தான் அவருக்கு பதிலாக ஒரு குளோரின் சேரலாம். ஒரு ஒக்சிஜன் அகற்றி போட்டு இந்த ஹைட்ரஜன் அகற்றி போட்டு தான் இந்த ஒக்சிஜன் ஹைட்ரஜன் ஹைட்ரஜன் அகற்றி போட்டு தான் இந்த ஹைட்ரஜனுக்கு பதிலாக ஒரு குளோரின் சேரலாம். இந்த ஹைட்ரஜன் அகற்றி போட்டு தான் இந்த ஹைட்ரஜனுக்கு பதிலாக ஒரு ஒக்சிஜன் சேரலாம். இந்த ஹைட்ரஜனுக்கு பதிலாக ஒரு குளோரின் சேரலாம், குளோரின் சேரலாம். இந்த ஹைட்ரஜன் அகற்றி போட்டு தான் இந்த ஹைட்ரஜனுக்கு பதிலாக ஒரு குளோரின் சேரலாம். என்றால் ஒன்றை அகற்றித்தான் ஒன்று சேரலாம். அதை தான் சொல்றது நிரம்பிய ஹைட்ரோ கார்பன்கள், நிரம்பிய சேர்வைகள். ஆகவே இங்கே நடைபெறுற தாக்கங்கள் எல்லாம் பிரதியீட்டு தாக்கம் என்று சொன்னேன் நான். பிரதியீட்டு தாக்கம், அல்கேன்களில் நடைபெறும் தாக்கங்கள் எல்லாம் பிரதியீட்டு தாக்கம் என்று சொல்லி போட்டு இப்ப பார்க்கல இந்த அல்கேன் ஆனது, அதாவது இந்த ஆனது குளோரினோட பரவிய சூரிய ஒளியில பரவிய சூரிய ஒளியில ஒரு குளோரின் பிரதியிடப்படக்குள்ள சிஹெச் த்ரீ சிஎல், ரெண்டு குளோரின் பிரதியிடக்குள்ள சிஹெச் டூ சிஎல் டூ, மூன்று குளோரின் பிரதியிடக்குள்ள சிஹெச்சிஎல் த்ரீ, நான்கு குளோரின் பிரதியிடக்குள்ள சிசிஎல் ஃபோர் என நான்கு நான்கு விளைவுகளை உருவாக்குது. ஆகவே மெதேனானது குளோரினோட பரவிய சூரிய ஒளி மத்தியில, அதாவது நிரம்பிய ஹைட்ரோகார்பன் ஒரு பிரதியீட்டு தாக்கத்தில் ஏற்படுது. மெதை குளோரைட், மெதலீன் இரு குளோரைட், குளோரோஃபார்ம், கார்பனேட் குளோரைட். இந்த மாதிரி சொன்னோம்னா மெதை குளோரைட், மெதலீன் இரு குளோரைட், முக்குளோரோமெதேன், நாட்குளோரோமெதேன். முக்குளோரோமெதேன் ஏன் மூன்று குளோரின், அதாவது முக்கு மெதேனில் பொருத்தப்பட்டிருக்கிற காரணத்தால முக்குளோரோமெதேன்.
இது நாலு பொருத்தப்பட்டிருக்கிறபடினால not chloro methane. இதை தான் சொல்ற குளோரோஃபார்ம், இதை தான் சொல்ற கார்பனேட் கார்பன் குளோரைட் சொல்லி நாங்கள் சொல்லலாம். ஆகவே சுயாதீன மூலிகை பிரதியீட்டு தாக்கம், இங்கே நடக்கிற தாக்கம் வந்து சுயாதீன மூலிகை பிரதியீட்டு தாக்கம். ஆகவே மெதேனானது குளோரினோட சுயாதீன மூலிகை பிரதியீட்டு தாக்கத்தில் ஈடுபடுது. இப்போ பாப்பா வந்து சுயாதீன மூலிகம் என்று ஒன்று கதைக்கிறது. சுயாதீன மூலிகம் என்றா என்ன என்றா ஒரு ஏபி என்கின்ற ஒரு சேர்வை எடுத்து பார்ப்போம். ஏபி என்கின்ற ஒரு சேர்வை, இந்த ஏபி என்கின்ற சேர்வையை நான் இப்படி எழுதுறேன், ஏ பி. அப்ப ஏ இலத்திரன் பி இலத்திரன் எழுதி தங்கட இலத்திரன், அதாவது ஒரு இந்த இலத்திரன்கள் அடுத்த அணுவை நோக்கி செல்லிக்கின்றா சென்றா இந்த ஏ இல இலத்திரன் அடர்த்தி குறையும் ஏ பிளஸ், பி இல இலத்திரன் அடர்த்தி கூடும் பி மைனஸ் என்ற இரண்டு சேர்வைகளை உருவாக்கும். அதாவது ஒரு ஒரு அணுவை நோக்கி இரண்டு இலத்திரன்களும் போனால் இலத்திரன் சரி குறையுது ஏ பிளஸ், இலத்திரன் சரி கூடுது பி மைனஸ். இன்னும் ஒன்று, இந்த ஏபி என்றவை தங்கட இலத்திரன்களை தாங்களே எடுத்துக்கொண்டு புறப்பட்டாங்கண்டா, தங்கட இலத்திரன்களை தாங்களே எடுத்துக்கொண்டு புறப்பட்டாங்கண்டா இங்கே ஏ த இது பி இப்படி வருது. இதை தான் சொல்ற சுயாதீன மூலிகம், இதை தான் சொல்ற சுயாதீன மூலிகம், சுயாதீன மூலிகம். இப்போ குளோரின் எடுத்து பார்த்தோம்டா, குளோரின் குளோரின் எப்படி எழுதும்? சிஎல் சிஎல். அவை இதில் இலத்திரன் எடுத்து பார்ப்போம். குளோரின் இப்படி எடுத்து பார்க்கக்குள்ள ஒரு குளோரினை நோக்கி போ அவர் அவர் தங்களுடைய இலத்திரன்களை தாங்களே எடுத்துக்கொண்டு புறப்படுறாங்க. போடக்குள்ள C L dot plus C L dot. இதைத்தான் சொல்றது சுயாதீன மூலிகம். இந்த சுயாதீன மூலிகம் தான் அந்த மெதேனில பிரதியிடப்படுது. அதில் பொறிமுறை அழகாக எழுதலாம். ஆகவே இந்த இதில் ஈடுபடுகிற மெதேனானது குளோரினோட சுயாதீன மூலிகை பிரதியீட்டு தாக்கத்தில் ஈடுபட்டு குளோரோஃபார்ம், கார்பன் குளோரைட், மெதலினீர் குளோரைட், மெதைல் குளோரைட் என்கின்ற நான்கு சேர்வைகளை உருவாக்கும். மெதைல் குளோரைட், மெதலினீர் குளோரைட், குளோரோஃபார்ம், கார்பன் குளோரைட். ஆகவே இங்கே நடக்கிறது நிரம்பிய சேர்வை, நிரம்பிய ஹைட்ரோ கார்பன், இது நிரம்பிய C N H two plus two என்று முடியும். அவருடைய ஐபிஎஸ் பேருடைய முடிவு ஏனென்று பார்த்துறாங்க. அதே மாதிரி தான் நாங்கள் வந்து பார்த்தோம் எரிவுச்சமன்பாடு, அதாவது ஒக்டேனானது எண்பத்தெட்டாக காணப்படக்குள்ள எட்டு சி எட்டு ஹெச் பதினெட்டு. அவை இதானது ஒக்சிஜனோட எரியக்குள்ள கார்பன் டை ஆக்சைட்டையும் நீரையும் உருவாக்கும். அவை இது எங்கே நடக்குது? எரிவரையில் நடக்குது. எந்த எரிவரை? ஒரு என்ஜினுடைய சிலிண்டரினுடைய எரிவரை. ஆகவே ஒரு வாகனம் வாங்குறண்டா அது நல்ல திறமையான வாகனமாக இருந்தால், அதாவது கார்பன் டை ஆக்சைடு நீரும் பார்வடினால காலையில் போய் அந்த இன்ஜினை ஸ்டார்ட் பண்ண சொல்லி போட்டு சைலன்சரில் கையை வச்சு பார்த்தீங்கன்னா நீர்த்துளியும் பெறணும், கார்பன் டை ஆக்சைடும் பெறணும். நீர்த்துளி கார்பன் டை ஆக்சைடுனா பூ அது கட்டாயம் பெறும். நீர்த்துளி இப்போ நேரம் போக போக வராது. காரணம் என்னன்னா இன்ஜின் அதாவது ஹீட் ஆகிடும். ஹீட் ஆகுனா அந்த அதாவது நீரெல்லாம் வந்து ஆவியாகிடும். ஆகவே காலையில் போய் வாகனம் ஸ்டார்ட் பண்ண முதல் முதலாவது தடவை ஸ்டார்ட் பண்ணக்குள்ள திறமையான நல்ல இன்ஜின் சொன்னால் கார்பன் டை ஆக்சைடோட நீர் வரணும், ஒரு குட் இன்ஜினாக காணும். அது நாள் போக போக அந்த வாட்டர் வாரது குறையும். ஏன்னு சொன்னால் அந்த என்ஜின் வந்து தேஞ்சிருக்கும், அதனுடைய என்ஜின் போர் தேஞ்சிருக்கும், அல்ல பிஸ்டன் ரிங்ஸ் தேஞ்சிருக்குதும், அல்ல வேறு ஏதாவது ட்ரபிள் இருக்கும். ஆகவே சிறந்த வாகனம் என்று சொன்னால் அங்கே கார்பன் டை ஆக்சைடும் நீரும் உருவாகும். அதை தான் சொல்கிற ஒக்டேனுடைய எரிவு சமன்பாடு. பெட்ரோல் எரிபொருள் காட்டிக்கொண்ட கலவையானது பெட்ரோல் அதாவது வாகனத்தில் எரிகிறது. அதே மாதிரி தான் நாங்கள் இன்னும் ஒரு வேலையை பார்த்த தண்டை பார்த்திருக்கோம். சுவாதீன மூலிகை பிரதியீட்டு தாக்கம், அதுக்குரிய பொறுமுறையை பின்பு பின்பு எவ்வாறு வந்தது என்றதை பார்ப்போம்.